வணக்கம். அவர் உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. சங்கீதம் நூற்று மூன்று மூன்றில் அப்படி வாசிக்கின்றோம். இந்த உலகத்தில் கண்டுபிடிக்க முடியாத முப்பத்தி ஒன்பது விதமான நோய்கள் இருப்பதாக வல்லுநர்கள் சொல்கிறார்கள். மருத்துவர்களால் எதுவுமே செய்ய முடியவில்லை. சில சமயங்களிலே கடைசி நேரத்தில் மருத்துவர்கள் உரியவர்களை அழைத்து, முடிந்ததெல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன், இதுக்கு மேல் உங்கள் ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிடுகிறதை நீங்களும் கேட்டிருப்பீர்கள். எங்களது மூன்றாவது மகள் நான்சி ரூபி அவளது ஏழாவது வயதினிலே மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள், அவளுக்கு மூளையில் கட்டி இருப்பதினாலே அதை அறுவை சிகிச்சை செய்தாலும் அவள் பிழைப்பது கடினம், உங்கள் ஆண்டவனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார்கள். நாங்களும் ஆண்டவரிடத்தில் போய், அப்பா நோய்களை எல்லாம் குணமாக்கும்படியாக நீர் இந்த பூமிக்கு வந்தீரே, இயேசுவே என் மகளை குணமாக்கும் என்று சொல்ல வேண்டினோம். இருபத்தி ஏழு ஆண்டுகள் அவளுக்கு ஆயுளை கடவுள் கூட்டி கொடுத்தார். அவளுக்கு ஏற்பட்ட நோயில் அன்றே அவள் போயிருக்க வேண்டும். நோய்களை எல்லாம் குணமாக்குகிற இயேசு இன்றைக்கும் அவரிடத்தில் வேண்டுங்கள், நிச்சயம் உங்களுக்கு சுகம் தருவார். இந்த நாள் இனிதாக மாறட்டும். God bless you.